ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் அரிசி எதுவும் உடையாமல் குக்கரில் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யலான்றத சொல்கிறேன். நான் இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டேங்க. இதோட வந்து ஆயிலும் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். நெய் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நான் கசகசா, பட்டை, மராட்டி முக்கு இது எல்லாமே சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நான் வந்து 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் ஆனியனை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் அரைச்சி வச்சுருந்தேன், அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். இது சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிட்டேங்க. கல்லுப்புக்கு அப்புறமா 2-3 பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தாங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. இதனோட டேஸ்ட்டே வந்து நல்லா வதங்கினா தாங்க நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டோங்க. இப்போ நான் 1/2 கிலோ சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து இது கூட நான் போட்டுட்டேங்க. இப்போ நான் எல்லா சிக்கனையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிட்டேங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன்னா, தயிர் நான் ஒரு பாக்கெட்டு எடுத்து வச்சுருந்தேன். அந்த தயிரை வந்து இது கூட சேர்த்து நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒன்றா ஆடாகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஆச்சி பிரியாணி மசாலா தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். அந்த தூளை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அந்த மசாலா அந்த கறியில் நல்லா இறங்குற மாதிரி வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா வந்து நான் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து எப்படின்னா ஒரு 2.5 கிளாஸு பாஸ்மதி ரைஸு அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் வந்து அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றுறேன். ஓகேங்களா? இதுதாங்க அளவு. எதில் நீங்கள் அரிசி அளக்குறீங்களோ, இப்போ 2 கிளாஸ்னால் 3 கிளாஸ் தண்ணி அந்த மாதிரி எதில் நீங்கள் அளவு எடுக்கிறீங்களோ அதில் அதே கிளாஸ்லேயே நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணும். சரிங்களா? நான் சொல்கிற மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். இப்போ உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குதா என்னான்றது நான் இப்போ செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பத்தலைன்னா நம்ம வேணுனாலும் மேற்கொண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு வச்சுருந்தேன், அந்த லெமனையும் எடுத்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் வந்து நான் அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன் சொன்னேன் தெரியுங்களா, அதை நான் எடுத்து இதில் நான் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? போட்டு நான் இப்போ குக்கரை மூடிட்டேன், விசில் போட்டு மூடிட்டேன். இப்போ 3 விசில் வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்றத நீங்களே பாருங்கள். கொஞ்சம் கூட உடையலைங்க ஃப்ரெண்ட். நீங்களும் நான் சொன்ன மெத்தடை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். விசில் இறங்குனதுக்கப்புறமா நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், நீங்களேவே கொஞ்சம் கூட உடையில, உதிரி உதிரியாக வந்திருக்குது பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரியே எல்லாமே நீங்கள் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணுங்கள். அளவு தண்ணியும் அதே மாதிரியே வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் பாஸ்மதி ரைஸில் குக்கரில் ஈஸியாக பிரியாணி செய்வீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, take care.